வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் தமிழோடு தையல்
இதோட தையல் சேனலுக்கு வணக்கம் பண்றோம்.
எதிர்படுமாயிடிலே
எண்ணணியார் முளையாக மலைந்துடன் எங்குருமாகாதே. எல்லை இல்லாமல் கருணை கடல் என்று இதுமாகாதே.
நன்மணி நாதம் முழங்கிய உள்ளவர் நன்னுவதாகாதே. நாதமணி திருநீற்றனை நீங்கள் நன்னுவதாகாதே.
மன்னிய அன்பர் என்பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
இந்திய செங்கழு நீர்மலர் கண்களை எய்துவதாகாதே.
என்னுடைய பெருமானருளீசன் எழுந்தருள பெரிலே. மண்ணினி மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
கண்ணில் காலம் அனைத்திலும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடுமாகாதே.
யானென நாமென வந்த விளக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே.
எண்ணிலாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே. என்னுடைய பெருமானருளீசன் எழுந்தருள பெரிலே.
பொன்னியலம் திருமேனி நீரில் பொழிந்திடுமாகாதே. பூமணி மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
மின்னிய நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே.
வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே. தன்னடியாரடியங்கள் மீது தலைவனாகாதே. தானடியோ உடனே உயர வந்து தலைப்படுமாகாதே.
இந்திரம் எங்கும் நிறைந்து நிலாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாருடைய ஈசனிடத்தன் எழுந்தருள பெரிலே.
சொல்லியலாத தூமணி ஓசை சுவை தருமாகாதே. தொன்னன என்னுள மன்னிய ஜோதி தொடர்ந்தெழுமாகாதே.
பள்ளியதாய பரம்பர வந்த பரபரமாகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே.
மில்லிய நன்னுதலாமல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத பொருள் இப்பொருளாகாதே.
எல்லையில்லாதன என் குணமானவை எய்திடுமாகாதே. இந்த சிகாமணி எங்களையாள எழுந்தருள பெரிலே. சங்கு திரண்டு புரண்டெழும் ஓசை தலைவனாகாதே. சாதிவிடாத குணங்கள் நம்மோடு தனித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றினும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோம் எனும் அத்தனையாகாதே. செங்கைய மங்கை மடந்தைய சிந்தை திளைப்பனாகாதே. சீரடியாத சிவானுபவங்கள் செய்திடுமாகாதே. எங்கும் நிறைந்த முதோரு பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. சங்கு திரண்டு புரண்டெழும் ஓசை தலைவனாகாதே. சாதிவிடாத குணங்கள் நம்மோடு தனித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோம் எனும் அத்தனையாகாதே. செங்கைய ஒன்றை மடந்தைய சிந்தை தேவனாகாதே. சீரடியாத சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே.
சிவா திருச்சிற்றம்பலம். கலந்த மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
எல்லாம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.